இவளுக்கு எவ்வளவு நேரம் தான் ஒரு காப்பியை போடுறதுக்கு? என்ன நேரத்துல இருந்தே கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஏ சுசீலா, காப்பி ரெடி ஆயிட்டா இல்லையா?
நான் கொண்டு வந்துகிட்டு தானே இருக்கேன், அதுக்குள்ள என்னத்துக்கு ஆளா பறக்கீரு? இந்தாரும் காபி.
ஒரு காப்பியை போட்டு கொண்டு வரதுக்குள்ள என்ன வருத்துதான் வார.
ஆமா, பின்ன ஒரு காப்பியை போட்டு கொண்டு வரேன்டாமா. காப்பின்னு சொன்ன உடனே அங்க அடுக்கால இருந்து காப்பி அப்படியே நடந்து வந்துருமா.
ஏன் விட்டு இப்படி சத்தம் போடுதா? காலையில இருந்து வீட்டு வேலையில பாதி வேலையை நான் தான் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு காப்பியை போட்டு தரதுக்கு ஏன்டி உனக்கு இவ்வளவு சங்கடமா இருக்கு?
இங்க பாருங்க, இன்னும் ஏதாவது பேசிக்கிட்டே இருந்தீர்னு வச்சிடுங்க, கையில உள்ள காப்பியை பிடுங்கி நான் குடிச்சிருவேன். அப்புறம் உமருக்கு வெறும் கப்பு தான் கிடைக்கும்.
ஆத்தாடி, இவ செஞ்சாலும் செஞ்சு போடுவா. கையில கிடைச்ச காப்பியை குடிப்போம்.
என்னங்க, காப்பில உப்பு கரெக்டா இருக்கா?
என்னடி புதுசா காக்க, காப்பில உப்பா?
ஐயா, நான் ஒருத்தி ராத்திரி சாப்பிடறதுக்கு உப்புமா செய்யலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதே உப்புமாவே நினைச்சுக்கிட்டே இருந்தேனா, அதான் காப்பில உப்பு கரெக்டா இருக்கான்னு கேட்டுப்புட்டேங்க.
என்ன டீ சொல்லுத, ராத்திரி சாப்பாட்டுக்கு உப்புமாவா?
ஆமா, ராத்திரி போட்டு அது இதுன்னு சமைச்சிட்டு கிடக்க முடியுமா? ஈஸியா எதை சமையல் பண்ண முடியுமோ அதை தான் செஞ்சு சாப்பிட முடியும்.
ஆமா, இப்ப காப்பில உப்பு கரெக்டா இருக்கான்னு கேட்டா, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு உப்பு மேல சீனி கரெக்டா இருக்கான்னு கேப்பா.
ஆமா, வீட்டு வேலையில பாதி வேலையை நான் தான் பார்த்தேன் நான் தான் பார்த்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. வெளியே போய் வேலைக்கு போகாம வீட்டுல இப்படி இருந்தீர்னா வீட்டுல இருக்கப்பட்ட வேலையில ஆளுக்கு ஒரு வேலையா பார்த்து எடுத்து செஞ்சுதான் ஆகணும். என்னமோ அப்படியே சாதனை புரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீரு.
ஆமாட்டி, நீ இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலையும் சொல்லுவ. என்ன நிம்மதியா ஒரு கப்பு காப்பியவாது குடிக்க விடு. இது எல்லாத்துக்கும் காரணம் என் மவன் தான். அவனால தான் இன்னைக்கு வீட்டு வேலையில பாதி வேலை என்ன, முக்காவாசி வேலையை நான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இனிமேல் நீங்க வேலைக்கு போகாதீங்கப்பா, நான் தான் இப்ப வேலையில ஜாயின் பண்ணி கை நிறைய சம்பளம் வாங்குதானே, நீங்க வீட்டுல நிம்மதியா உட்கார்ந்து ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னான். அவன் எதுக்கு சொன்னான்னு இப்பதானே எனக்கு புரியுது. அவன் வீட்டு வேலை செய்யறதுல இருந்து எஸ்கேப் ஆவறதுக்கு தான் என்ன அப்படி சொல்லியிருக்கான், இப்பதானே புரியுது.
ஆமா, ஏதாவது ஒன்னா சொன்னா மட்டும் மூஞ்சி திருப்பிக்கிட்டு ஏதாவது முணங்கிக்கிட்டே கிடையும். என்ன குத்தம் சொல்லாம இருந்தா உமருக்கு ஒரு வாய் காபி கூட இறங்காத.
டி, நான் உன்னை பத்தி ஒண்ணுமே சொல்லலட்டி, என் நிலைமைய பத்தி தான் நான் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, உங்களுக்கு என்ன அப்படி கஷ்டமான நிலைமை வந்து போச்சு? வீட்டுல நல்லா உட்கார்ந்து ரெஸ்ட் எடுக்கிறீரு, வேளா வேலைக்கு சாப்பிடுவீரு. என்ன பாரு, காப்பின்னு சொன்ன உடனே சுட சுட காப்பியை போட்டு கையில கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். அப்புறம் என்ன வேணுமா உமருக்கு?
எப்பா பேச வந்த காப்பிய நானே போட்டு குடிச்சிருக்கணும். இவகிட்ட கேட்டதுதான் தப்பா போச்சு. ஆஹா, இது என்ன கோலம்! நமக்கு கஷ்டமான நிலைமை வந்துகிட்டே இருக்க.
என்ன ஒய், என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீரு?
இனி பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லட்டி.
என் மனுஷா எங்க ஓடுவீரு?
ஏடி ஏடி சுசீலா, இனிமேல் நான் வீட்டு பக்கமே வரமாட்டேன் டி.
இது என்னாச்சு? என்னத்துக்கு இப்படி உளறிட்டு கிடக்கீரு? இங்க படிக்கட்டுல உட்கார்ந்து காப்பியை குடியும்.
ஏடி ஏடி, இதுக்கு மேல என்னால ஒண்ணும் சொல்ல முடியாது டி. கஷ்டமான சூழ்நிலை வந்துகிட்டே இருக்கு.
சரியான கூப்பிட்ட மனுஷனா, என்னத்தையோ புலம்பிட்டு கிடக்கார.
ஏடி, நான் ஒண்ணு புலம்பல, உன் பின்னாடி கொஞ்சம் திரும்பி பாரு.
என்னது பின்னாடியா?
ஆமாட்டி, கொஞ்சம் திரும்பி பாரு. நான் என்னத்துக்கு இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கே புரியும்.
ம்.
ஆஹா, வந்துட்டாயா வந்துட்டாயா. இவள பார்த்து அந்த மனுஷன் இப்படி பயந்தாரோ? அடி பாவி, கொஞ்ச நாளா நிம்மதியா இருந்தேன், இப்ப என் நிம்மதியை கெடுக்கிறதுக்குனே வந்துட்டாளே. ஏன் நின்னுகிட்டே இருக்க? போ, போய் உன் மாமியார்ட்ட ஆசீர்வாதம் வாங்கு. எம்மா, இப்ப நான் என்ன சாதனை பண்ணிட்டா வந்திருக்கேன் என் மாமியார் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு? இடி சொல்லுத கேளாமட்டி. எம்மா, என்ன இந்த பக்கம் காத்தடிச்ச மாதிரி இருக்கு? ஆமாத்தே, ஆனி ஆடி மாச காத்துல எங்க வீட்ல இருந்து அப்படியே பறந்து வந்துட்டேன். இடி வாய கொஞ்சம் அடக்கு, உன் மாமியார் கிட்ட பேசிட்டு இருக்க. ஏமா எனக்கு கண்ணு தெரியலன்னு நினைச்சிட்டியா? என் மாமியார் கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். அன்னைக்கு நீ கொண்டுட்டு வந்த பொருள் எல்லாம் ஓட்ட உடசலு அப்படி இப்படின்னு என்ன எப்படி எல்லாம் கேலி பண்ணுனாவோ. அப்படி பேசினவங்க கிட்ட கோவமா பேசாம என்ன கொஞ்சம் கொலாவ சொல்லுதியா? இடி உன்ன உங்க மாமியார போய் கொஞ்சம் சொல்லல, கொஞ்சம் பொறுமையா பேசணும்னு தானே சொல்லிட்டு இருக்கேன். நீ பேசாம இருமா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. ஆமாட்டி, எனக்கு ஒண்ணும் தெரியாது, உனக்கு தான் எல்லாம் தெரியும்.
என்னத்தே நீங்க அவதான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்னா நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டி போட்டு பேசிக்கிட்டு இருக்கியே.
பின்ன என்ன மருமோள, வீட்டுக்குள்ளே என்ன காலடி எடுத்து வைக்கல, வாசல்ல நின்னுகிட்டே மாமியார்கிட்ட எப்படி எகத்தாளமா பேசிட்டு இருக்க பத்தியா?
சரி விடுங்க, என் சம்மந்திக்காரி எல்லாத்தையும் சமாளிப்பா.
ஆமா, என்னத்த சமாளிக்க போறாளோ. இடி உன் மாமியார் கிட்ட நல்லா இருக்கேளான்னு கேளுடி. எதுக்குமா நான் கேட்கணும்? இடி உன் மாமியார்லடி, இப்படி அம்மா வீட்ல இருந்து வந்திருக்க, ஒரு மரியாதைக்கு கேட்காண்டமா? இங்க பாருடி, எதுக்கு எடுத்தாலும் திமிர்த்தனமா பேசாத. நீ வாழ வேண்டிய வீடு இதுதான். உன் மாமியார் சமாதானமா இருந்ததாம் டி உன்னால நல்லபடியா வாழ முடியும். இல்லன்னா என்ன அப்படியே வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாங்களாக்கும். இங்க பாருமா, நினைச்ச நேரத்துக்கெல்லாம் என்ன வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லதுக்கு இது ஒண்ணு எங்க மாமியார் வீடு கிடையாது, மாமியாரோட மாமியார் வீடு. என்னடி வந்த உடனே வாசல்ல நின்னுகிட்டு மாமியாருக்கு மாமியார் வீடுன்னு சொல்லிட்டு இருக்கா? ஆமா, நீங்க இனிமேல் நினைச்ச நேரத்துக்கு என்ன வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ல முடியாதுல்ல. அப்படி சொல்லதுக்கு இது ஒண்ணு உங்க வீடு கிடையாதுல்ல, உங்க மாமியார் வீடு தானே. ஓஹோ, அந்த நினைப்புல வேற இருக்கியாக்கோ? இங்க பாருடி, அந்த நினைப்பெல்லாம் உனக்கு வேண்டாம். எங்க மாமியார் உயிரோட இருக்கும்போதே என் மாப்பிள்ளை பேர்ல வீட்டை எழுதி கொடுத்துட்டாவோ. இருந்துட்டு போட்டும், அப்பாக்குள்ள சொத்து எப்படி மகனுக்கு தானே வந்து சேரும். அப்ப இது என் வீடு தானே. இங்க பாருடி, உன்கிட்ட இப்படி சண்டைக்கு நிக்கிறதுக்குலாம் எனக்கு ஆவியும் இல்ல சீவனும் இல்ல. ஆமா, நான் மட்டும் அப்படியே உங்க கூட சண்டை போடணும்னு வீட்ல இருந்து கிளம்பி வந்திருக்கனாக்கும். ஆமா, அதுக்கு தானே வந்திருக்க. ஒழுங்கா என் மகன் கூட வாழறதுக்கா வந்திருக்க. மாமியார் கூட எப்படா சண்டை போடலாம், எப்படா வீட்ல இருந்து அம்மா வீட்டுக்கு போலாம்ங்கிற நினைப்புல தான் நீ இருப்ப.
ஆஹா, இது போற போக்கு சரியில்லையே. என் சம்மந்திக்காரி எப்படியாவது அவங்க மாமியார்ட்ட பேசி எடுத்து சமாதானம் பண்ணி எங்க வீட்டுல விட்டுட்டு போலாம்னு வந்தா வீட்டு வாசல்ல வச்சே மாமியார் மருமகளும் சண்டை போட்டுக்கிட்டுலாம் இருக்காவோ. இன்னும் இந்த வாய் சண்டை இப்படியே நீடிச்சுக்கிட்டே இருந்துன்னா அவ்வளவுதான், என் சம்மந்திக்காரி வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்க விட மாட்டாவோ புழுக்க. இத்தே இது சரியா வராது தே. என் சம்மந்திக்காரி மாமியாருக்கு கூட கூட பேசிக்கிட்டே இருக்கா, திரும்பவும் சண்டை போட்டு நம்ம வீட்டுக்கே வந்துருவா புழுக்குதே.
இதுதானே மருமோள நானும் அப்பதே இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ தான் சொன்ன அதெல்லாம் ஒண்ணு லத்தே பேசாம இருங்கன்னு. என் அவளுக்கு வாய் கொஞ்சம் அதிகம், கொஞ்சமாவது அடங்கி இருக்காளான்னு பாரு.
சரித்தே, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த விளக்கத்தை நம்ம வீட்டுல போய் பேசிக்கிடலாம். முதல்ல அந்த மாமியாரை மருமகளையும் சமாதானப்படுத்தி வீட்டுக்குள்ள அனுப்பி வைப்போம்.
ஆ சரி மருமோள. சம்மந்தியமா நல்லா இருக்கேலா? நல்லா இருக்க விட்டுருவேலாக்கும், அதான் கூட்டிட்டு வந்துட்டேல உங்க மகளை.
சம்மந்தி அம்மாவுக்கு எப்பவுமே ஒரே காமெடி தான். இப்படிதான் கலகலப்பா இருக்கணும். அப்பதான் வயசான காலத்துல நோய் நொடி எல்லாம் அண்டாது. ஆமா, நோய் நொடி எல்லாத்தையும் பின்னாடியே வச்சுக்கிட்டு பேசுற பேச்ச பாரு.
மாமியார் பரவாயில்லையே, சம்மந்தி அம்மா கிட்ட நல்ல கலகலப்பா பேசுதாவிட. எங்க மாமியார் இப்படி கலகலப்பா பேசுறதுக்கு காரணமே என் சம்மந்திகாரி மேனகாதான். அவளை எப்படியாவது என் மாமியார் தலையில கெட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிடணும்பா.
இங்க பாருங்க சம்மந்தி அம்மா, நீங்க என்கிட்ட எவ்வளவு நல்லா பேசுறீங்க, ஆனா உங்க மகளுக்கு பெரியவங்கன்னு மரியாதையே கொடுக்க தெரியல. எப்படி எல்லாம் என்கிட்ட பேசுறா தெரியுமா? இங்க பாருங்க சம்மந்தி அம்மா, நீங்க கோவப்படாதீங்க. என் மவ கொஞ்சம் வெகுளித்தனமான பிள்ளை, கொஞ்சம் விவரம் இல்லாம பேச பார்த்துடுங்க.
ஆமா ஆமா, என் சம்மந்திகாரி அப்படியே வெகுளித்தனமான பிள்ளை, விவரமே இல்லாத பச்சை குழந்தை, வாயில விரல வச்சா கூட கடிக்கவே தெரியாது. உருட்டுங்கத்தே உருட்டுங்க.
அது என் மவ அங்க வாடகை வீட்டை காலி பண்ணிட்டு வந்தா பத்தியலா, அப்போ வீட்டுக்கு கொண்டு வந்த பொருள் எல்லாம் ஓட்ட உடசலு அப்படி இப்படின்னு நீங்க கிண்டல் பண்ணலாம். அதுதான் என் மவளுக்கு வருத்தம் பார்த்துடுங்க, வேற ஒண்ணும் இல்ல. மத்த நேரம் உங்களை பத்தி என் மவ என்ன பெருமையா எங்ககிட்ட சொல்லுவா தெரியுமா? வேணும்னா என் மருமக கிட்ட கேட்டு பாருங்களா.
ஆஹா, எங்க மாமியார் என்ன மாட்டி விட்டுட்டாவள. சுசீலாமா, எங்க மாமியார் சொல்லதெல்லாம் கரெக்ட் தான்.
பாத்தீங்களா, உங்க மருமக உங்களுக்கு எப்படி பணிவா நீங்க சொல்லதெல்லாம் கரெக்ட்னு சொல்லுதா. ஆனா என் மருமவ, அதான் அவங்க மகா இருக்காளே, என்ன மாமியார்னு கூட மதிக்க மாட்டேங்காள. அதெல்லாம் வருத்தப்படாதீங்க சம்பந்தியம்மா, அதெல்லாம் சரியாயிரும். என்னம்மா நீ என் மாமியார் கிட்ட என்னமா சமாதானம் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? என்ன பார்த்து ஓட்ட உடசல அப்படி இப்படி என்ன சொன்னாவ வந்து கேளுங்கன்னு சொன்னா என்னமா சமாதானமா பேசிக்கிட்டு இருக்க? கொஞ்சம் பேசாம இரு. என் மருமவ என்கிட்ட நல்ல மருமவன்னு பேர் எடுத்திருக்காள்ல, அதே மாதிரி நீ உங்க மாமியார் கிட்ட நல்ல மருமவன்னு பேர் எடுக்காண்டமா. அப்படின்னா முதல்ல என் மாமியார என்கிட்ட நல்ல மாமியார்னு பேர் எடுக்க சொல்லு. நான் சிரிச்சுக்கிட்டே பேசுதேன்னு நினைக்காத, மனசுக்குள்ள அவ்வளவு கோபம் குமுறிட்டு கிடக்கு, மூஞ்சில குத்தி ரொம்பத்துக்க. வாழ வந்த வீட்டுல வாய் அடக்கிக்கிட்டு வாழறதுக்கு இல்ல, உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க. உன் மாமியாரா இருக்கிறதுனாலதான் நீ பேசுறதையெல்லாம் கேட்டுக்கிட்டு பேசாம இருக்காவோ. நானா இருந்தேன்னு வச்சுக்க, என்னைக்கே உன் சென்னையை பேத்தி திருப்பி இருப்பேன். என்னம்மா நீ இப்படி பேசுத? பின்ன என்னடி, உன்னை விட நல்ல மருமகளே அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். நீ வந்து வாச்சதுனால அவங்க தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி திமிரா பேசுறதெல்லாம் முதல்ல நிப்பாட்டிக்கிட்டு மாமியார் வீட்டுல ஒழுங்கா வாழறதுக்கு பழகிக்க. எம்மா, வீட்ல இருந்து வரும்போது நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசி என்ன கூட்டிட்டு வந்தா, இப்ப மாமியார் வீட்டு வாசல்ல நின்னு என்ன ஏசிக்கிட்டே இருக்கா. நீ நல்லா பேசுனா நானும் ஒழுங்கா தான் பேசுவேன், நீயும் எடுத்தறிஞ்சு பேசுனா நானும் எடுத்தறிஞ்சு தான் பேசுவேன். அப்படி சொல்லுங்க. இங்க பாருங்க சம்பந்தியம்மா, நான் கூட ஓட்ட உடசல் பொருள்னு ஒண்ணும் சொல்லல. அவங்க வீட்டை காலி பண்ணிட்டு ராத்திரி வந்து இறங்குனாங்க வீட்டுல. நான் அப்ப ஒண்ணுமே கவனிக்கல. அடுத்த நாள் காலையில பக்கத்து வீட்டு அக்காவை என்கிட்ட வந்து குறையா சொன்னாவோ, ஓ மருமவ சீதனமா கொண்டுட்டு வந்த பொருள் எல்லாம் ஓட்ட உடசலு, பீரோல ஒரு பெரிய ஓட்ட கிடக்கு அப்படி இப்படின்னு என்கிட்ட சொன்னாவோ. எனக்கே மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருந்தது தெரியுமா? அவங்க மகட்ட ஏன் சொன்னோம்னா, இதெல்லாம் எடுத்துட்டு வந்து என்ன எதுக்கு இப்படி எல்லார்கிட்டயும் அசிங்கப்படுத்துத அப்படின்னு தான் நான் கேட்ட மாட்டேங்க. அதுக்கு உங்க மகா என் மேலையும் கோவப்பட்டு பக்கத்து வீட்டுக்கார அக்காவையும் அடிச்சு போட்டாக்க உங்க வீட்டுக்கு வந்திருக்கா. எங்க பாருங்க சம்பந்தியம்மா, உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீங்க தங்கமான மனசுக்காரங்க. உங்க அருமை புரியாம தான் அப்படி நடந்துகிட்டு இருக்கா. நீங்க எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க. நான் அவளுக்கு நல்லது கெட்டது எல்லாம் சொல்லி தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். இனிமேல் அவ எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டா, உங்ககிட்ட கோவப்படவும் மாட்டா. அப்படிதானே மக்கா?
எம்மா எடி சிரிச்சுக்கிட்டே கேக்கேன், ஒழுங்கா பதில சொல்லு. நல்லபடியா இருப்பேல்ல? நல்லபடியா மாமியார் வீட்டுல இருந்தேன்னு வச்சுக்க, அப்பதான் ஆடி ஆப்பரு, ஆடி மாசம் சீரு எல்லாமே டோர் டெலிவரி வரும். உங்க மாமியார் இடையில ஏதாவது போன பண்ணி என் மருமக இப்படி சண்டை போடுத அப்படி இப்படி ஏதாவது சொன்னான்னு வச்சுக்கடி, உங்க அண்ணன் கிட்ட நான் சொல்லி போடுவேன். அவன் போனஸ் பணத்தை வாங்கி அவ பொண்டாட்டிக்கு நெக்லஸ் அட்டியலு ஒட்டியானம்னு வாங்கி போட்டுருவான், பாத்துக்க. என்னம்மா இப்படி சொல்லுத? ஆமாட்டி, அப்படிதான் சொல்லுவேன். நல்லபடியா இருந்தேனா உனக்கு கிடைக்கும் ஆடி சீரு, இல்லன்னு வச்சுக்க அடி கிடைக்கும் விளக்கு மாறு.
ஆஹா ஓஹோ, எத்தே சூப்பரா ரைமிங்ல பேசுதேல.
மருமகள பேசிதானே ஆவணும். என்னடி ஆடி சீரு வேணுமா இல்லனா விளக்கு மாறு அடி வேணுமா? நீயே முடிவு பண்ணிக்க. எம்மா என்னம்மா திடுதிப்புன்னு என்ன பத்தி இப்படி சொல்லிட்ட? நான் நல்ல பிள்ளையா தானே எங்க மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கேன்.
யாத்தாடி, என் சம்மந்திகாரிக்கு நடிப்பு ஒரு செகண்ட்ல மாத்திட்டாள. என் மாப்பிள்ள அவளுக்கு ஆடி சீர் வாங்கி கொடுக்காம எனக்கு நெக்லஸ் ஒட்டியானோ அட்டியல்னு வாங்கி தந்துருவார்ல, அந்த உசார்ல மாறிட்டாள. என் சம்மந்திகாரி சரியான கூமுட்ட. ஆடி மாசத்துல எந்த ஆபீஸ்ல போனஸ் பணம் எல்லாம் கொடுப்பாங்க?
சரிமாக்கா, அப்படியே போய் உன் மாமியார் மாமனார் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க. சரிம்மா.
ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு மாமியார் இங்க நிக்காவோ? அட மாமனார் காப்பி கப்போட எங்க ஓடுறதுக்கு ரெடியா நிக்காரு. மாமனார போய் விசாரிப்போம். என் சம்மந்திக்காரிக்கு மாமனார என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீரு? என்னமோ வீட்டுக்குள்ள இருந்து காப்பியை களவாண்டுகிட்டு ஓடுற மாதிரில போஸ் கொடுத்துக்கிட்டு நிக்கீரு. மடிச்சு chinna ponnu, நான் ஒன்னும் காப்பிய களவாண்டுட்டு ஓடல. உன் சம்மந்திக்காரி அதான் என் மருமவளை பார்த்துதான் நான் பயத்துல இப்படி ஓடுறதுக்கு ரெடியா நிக்க பாத்துக்க. ஓஹோ, என் சம்மந்திக்காரிய பார்த்து நீங்க பயத்துல ஓடுதீரக்கும்? ஆமா, என் மருமவளை பார்த்து நான் பயப்படாம எப்படி இருக்க முடியும்? அன்னைக்குதான் உலக்கையால என் மண்டையில நச்சுன்னு ஒரு அடி போட்டால. உலக்கையே வாங்கி போட்டா சரிதான், ஆனா அதுல பயங்கர அடியெல்லாம் ஒண்ணும் படலையே. என்னம்மா சொல்லுத? பயங்கர அடி இல்லையா? என் தலையில மண்டையே ரெண்டா பொளந்துட்டு தெரியுமா? நான் தலையில ஒரு ரெண்டு மாசமா மாவு கட்டுலாம் போட்டிருந்தேன். இட்லி மாவா இல்லனா இடியப்ப மாவா? உங்க நடிப்பு பலே நடிப்பு, எல்லா நடிப்பும் வெட்ட வெளிச்சம் ஆயிட்டு தெரியுமா? என்னம்மா சொல்லுத? என் நடிப்பு வெட்ட வெளிச்சம் ஆயிட்டா? ஆமா, உங்க நடிப்பு எல்லாத்தையும் உங்க மகன் எங்க வீட்டுக்காரர்ட்ட சொன்னாரு. அதான் ரமேஷ் அண்ணே. எங்க வீட்டுக்காரரு என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. எம்மாடி, உண்மையிலேயே எனக்கு தலையில பயங்கரமா அடிபட்டுச்சுமோ? ஆ, நம்பிட்டேன் நம்பிட்டேன். எதுக்கும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. இனி என் சம்மந்திகாரி உங்களை எல்லாம் அடிக்க மாட்டா. மாமனாரும் மாமியாரும் வந்து ஜோடியா நில்லுங்க. என் சம்மந்திகாரி உங்ககிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்ல. சரிம்மா, நான் வாரேன். எம்மாடி, நான் நடிச்சேன்னு சொல்லிக்கிட்டு என் மருமக கிட்ட மட்டும் சொல்லிடுறதமோ, அப்புறம் உண்மையிலேயே என் மண்டைய பொளந்துருவா. அதெல்லாம் சொல்ல மாட்டேன், வாங்க. சரிம்மா.
சம்மந்தியம்மா, என் மவ உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க போறா. கொஞ்சம் சிரிச்ச முகமா நில்லுங்க. ஆமா, ஆசீர்வாதம் வாங்குறேன்னு சாக்குல காலை இழுத்து கீழே தள்ளி விடாம இருந்தா சரிதான். எத்தே மாமா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருமா. ச்சே, கடவுளே, ஒரு வாரம் நிம்மதியா சோத்த தின்னுகிட்டு இருந்தேன். இனி இவளை எப்படிதான் சமாளிக்க போறேனோ.
எத்தே பிளான் சக்சஸ். எப்படியோ சம்மந்திக்காரிய அவங்க மாமியார்ட்ட சமாதானம் பண்ணி பேசி விட்டாச்சு.
சரி மருமவளே, அப்ப நம்ம வீட்டுக்கு கிளம்புவோமா?
ஆ சரிங்க தே, நம்ம கிளம்புவோம்.
சம்மந்தியம்மா, சின்ன பொண்ணு என்ன வாசல்ல நின்னுட்டு இருக்கீங்க, வீட்டுக்குள்ள வாங்க. இல்ல சம்மந்தியம்மா, நானும் என் மருமகளும் இன்னொரு நாளைக்கு வரமே. இப்பவுமே கற்கள் ஆயிட்டு பத்தியில வீட்டுக்கு கொஞ்சம் சீக்கிரமா போகணும் பாத்துடுங்க.
ஆமா சுசீலாம்மா, வீட்டை பூட்டி சாவியை வேற நாங்க எடுத்துட்டு வந்துட்டோம். எங்க வீட்டுக்காரர் வேற இப்ப ஆபீஸ்ல இருந்து வருவார் பத்தியலா.
மைனி, அண்ணனுக்கு ஒரு போனை பண்ணி சொல்லுங்க, அண்ணனுங்க வீட்டுக்கு வருவாங்கல்ல.
இல்ல மேனகா, வீட்டுல வேலையெல்லாம் போட்டது போட்டபடியே அப்படியே போட்டுட்டு வந்துட்டோம் பத்தியா. அப்புறம் வீடு நாடிடக்கூடாதுல்ல, நாங்க போயிட்டு வரோன்னு.
மைனி.
ஏ அம்மா, என் சம்மந்திகாரி என்ன பாசமா, அதுவும் சிரிச்ச முகத்தோட மைனின்னு கூப்பிடுதா.
சரிங்க சம்மந்தி அம்மா, நாங்க இப்ப கிளம்புதோம், இன்னொரு நாள் வரோம்னா. சரிங்கம்மா, போயிட்டு வாங்க.
இன்னொரு நாள் கண்டிப்பா நீங்க குடும்பத்தோட வீட்டுக்கு வரணும்.
கண்டிப்பா வாரோம். மருமவளை என்ன பாத்துக்கிட்டு இருக்க, கிளம்பு கிளம்பு.
ஆ சரிங்க தே.
மக்கா போயிட்டு வரேன்னா. சரிம்மா. மாமியார் வீட்டுல ஒண்ண விட்டுட்டு போறதுக்கும் எனக்கு சங்கடமாதான் மக்கா இருக்கு. இருந்தாலும் என்ன செய்ய?
இது என்னாச்சு திடீர்னு எப்படி கண்ணீரை வடிக்கீங்க?
மருமவளை என்ன இருந்தாலும் என் மவளை விட்டுட்டு போறதுக்கு எனக்கு சங்கடமா தானே இருக்கு.
அப்ப நம்ம கூட கூட்டிட்டு போவோமா?
ஐயா என்ன மருமவளை, என்ன இருந்தாலும் அம்மா மகா பாசமெல்லாம் விட்டு போகுமா? சரி சரி கிளம்புவோம்.
மீனு போயிட்டு வரேன்னா.
சரிங்க மைனி. ஏன் மருமவ கட்ட பையில என்னத்தெல்லாம் கொண்டு வந்திருக்கான்னு தெரியலையே. எவட்டியாவா என் மாமியாரை கை நீட்டி அடிச்சவா? என் மருமவள அண்ணா நிக்கா பாரு, நீல கலர்ல சுடிதார் போட்டுக்கிட்டு அவ தான் என்ன அடிச்சா. அடியே, உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும் டி, என் மாமியாரை கை நீட்டி அடிச்சிருக்க, அதுவும் நான் ஊர்ல இல்லாத நேரத்துல. ஆஹா, அந்த அக்காவுக்கு மருமவ ஊர்ல இருந்து வந்துட்டாளா? போச்சு, என் மருமவ இன்னைக்கு சுவாலி சுத்தம்.